பிறரை தன்மையப்படுத்தி கொள்ளுகிற ஆற்றலுக்கு சித்துன்னு பேர். இத மாதிரி 18 விதமான யாக்கை குற்றத்தை நீக்கியவர்கள் சித்தர்கள். 18 விதமான குற்றங்களை உடையது இந்த யாக்கை. யாக்கைன்னு உடம்பு. 18 விதமான குற்றம் என்ன அப்படின்னா சும்மா ஒரு 10 பார்ப்போம் நம்ம. சுத்து அப்படின்னா பசின்னு அர்த்தம். பிபாசா அப்படின்னா தாகம்னு அர்த்தம். மலம், மல அவஸ்தை இருக்கும். ஜேஷ்டா தூக்க அவஸ்தை. அலக்ஷ்மி அப்படின்னா குறைபாடு இருக்கும். குறைபாடுனா என்ன அப்படின்னா, இப்போ காலம்புற சாப்பிடுவோம், திருப்பி மத்தியானம் வயிற்று பசி. அது ஒரு தன்னிறைவாக எனக்கு இது போகிறோம், இதுக்கு மேலே எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்கிறது அந்த பசியோ மற்ற விஷயங்களோ சொல்ல முடியாது. அதனால் அலக்ஷ்மின்னா என்னென்னா பத்தாது, உடம்பு உயிரோடு இருக்கிற வரைக்கும். அடுத்தது நாச அப்படின்னா அழிவு. அகம் அப்படிங்கிற ஒரு அவஸ்தை. அகம்னா என்னன்னா நான் என்கின்ற எண்ணம். அபூதி அப்படின்னா அதாவது மிகச்சிறந்த தன்மைகளை அடைவதற்கு தடையாக இருத்தல். இப்போ நம்ம பறக்கணும்னு நினைக்கிறோம்னு வச்சுங்களேன், முடியாது. அது பேர் அபூதின்னு பேர். அதாவது சிறந்த தன்மைகளை அழிக்கின்ற தன்மை. அசமிருதி அப்படின்னு சொன்னா எந்த ஒன்றையும் மீண்டும் மீண்டும் அனுபவிக்கிற தன்மை. சர்வா அப்படின்னா எங்கு பார்த்தாலும் இல்லாதிருத்தல், ஒரே இடத்துல இருக்கிறது. இப்ப இந்த உடம்புக்குள்ளதான் நாம இருக்க முடியும். இது வந்து ஒரு குற்றம். இந்த யாக்கை வந்து இந்த மாதிரி இருக்கிறதுனாலதான் நம்மளால எங்க பார்த்தாலும் போக முடியாத ஒரு நிலைமையில இருக்கும். சர்வா. நிர்நுதம் அப்படின்னா என்ன அப்படின்னா வணங்குதலற்ற தன்மையை உடையவளாக, இழிவு பொருள்னு சொல்றார் இந்த யாக்கை. நிர்நுதம். கிரகாது அப்படின்னா எல்லாவற்றையும் தன்மையப்படுத்தி கொள்ள ஆசைப்படுவது, எல்லா பொருளையும் தனக்கு தனக்குன்னு வாங்கும். இதை மாதிரி 18 விதமான குற்றம் ஒவ்வொரு மனிதர்களுக்கும் இயல்பு. உடலை பெற்ற அனைத்துக்குமே இந்த எல்லா அவஸ்தையும் வரும். இந்த சாப்பிட்றது, தூங்குறது, குறைச்சலா இருக்கிறது, அடுத்த வாழ்க்கை எதிர்பார்க்குற மாதிரி இருக்கிறது, வளர்ச்சியை தடுக்கிறது, இந்த மாதிரி எல்லா தன்மையும் இந்த உடலுக்கு உண்டு. இந்த உடல் குற்றங்களை முழுவதுமாக நீக்கியவர்கள் சித்தர்கள். இவர்களை வழிபடுவது என்பது நமக்கு அரிய ஆற்றலை நமக்கு பெற்ற தரும். அரிய ஆற்றல்னா என்ன அப்படின்னா அதிசயமான விஷயங்களை எல்லாம் நம்மளால செய்ய முடியும். அப்படி செய்யறது இந்த சித்தர்கள் நினைச்சா அவளுடைய அனுகிரகத்தினால. அவளுக்கு அழிவு கிடையாது. அவள் வந்து பிராண சரீரம் மாதிரி ஒரு சரீரம் வச்சிருக்கா. அதை ஒரு குறிப்பிட்ட தன்மை உள்ளவர்கள் பார்க்க முடியும், அவர்களுடைய அருளை பெற்றவர்கள் பார்க்க முடியும், அவர்களோடு பேச முடியும் அப்படின்னு சொல்றா. அந்த தகுதிகளை நாம் பெறுகிற பொழுது அதிசயமான செயல்களை செய்யலாம், செயல்படுத்தலாம். இவர்கள் அனைவரும் உலக நன்மைக்காக செயல்பட்டவர்கள், அடுத்த உயிர்களை மறந்தும் துன்புறுத்தாதவர்கள். அப்படிப்பட்ட அந்த சித்தர்களுடைய வழிபாடு எல்லோருக்கும் ஒற்றுமையை கொடுக்கும். சித்தர் வழிபாடு, சித்தர்கள் வந்து எல்லாரையும் எந்த விதமான வேறுபாடும் அவனுக்குள்ளே இருக்காது. மரம், செடி, கொடி எல்லாத்துக்குள்ளேயும் இறைவனை பார்க்கக்கூடிய தன்மை அவளுக்கு இருக்குது. அதனால் எல்லாரையும் ஒன்றுபடுத்தக்கூடிய தன்மை, அதிசயத்தை செய்கின்ற தன்மையை அவர்களை வழிபடுவதால் நாம் பெறலாம்.